சதுர்முக சண்டீஸ்வரர். எப்பவும் பிரம்மா வடக்கு பக்கத்தில் இருக்கிறது குண்டிகையும் அக்கமாலையும் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளதில் சூளமும் மழுவும் இருக்குது. ஈஸ்வரனுக்குள்ள கருவிகள், கைக்கருவிகள் இதில் பிரம்மனுக்கு இருக்குது. சண்டீஸ்வரர் வந்து இருக்கிற இடம் அது. அதனால் இது சதுர்முக சண்டீஸ்வரர்னு சொல்லுவாங்க. பிரம்மா இருக்கிற இடம் அது. சண்டீஸ்வரர் இந்த பின்னாடி தெற்கு முகம் பார்த்து இருக்கும் வடக்கு திசையில். அது தூக்கி இந்த கோபுரத்தில் அது வச்சுருக்காங்க.
பட் இதில் கையில் குண்டிகையும் இருக்கு.
இருக்கு, அந்த நாலு கையில் அது சரிஞ்சிருக்கு.
முன் கையில்
முன் கையில் இருக்கு. இதோ இருக்கு.
முன் கையில் இருக்கு.
இதோ இருக்கு குண்டிகை, இந்த கையில் இருக்கு.
அதில் அக்கமாலை இருந்துதா இல்லை அபயஹஸ்தமா தெரியல. பட்
அக்கமாலை தான் கை ரெண்டு மடங்கி இருக்கு. அக்கமாலை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மான்மழு
இதோ தெரியுது பார்த்தீங்களா, அக்கமாலை மாலை. ஸோ முன் கையில் பிரம்மனுக்குரிய கருவி, பின் கைக்கு ஒரு கையில் சூலம் சிவனுது, இன்னொரு கையில் மழுவும் சிவனுக்குரியது தான் சண்டேஸ்வரருக்கும் சொல்லலாம்.
இந்த மூணு முகமாக இருந்தாலும் இங்கே தூக்கி வச்சுட்டாங்க பெருமான்.